Welcome to my channel Ravi Pava Astro TV, வாழ்வின் அடையாளம்.
ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்யச்ச ராகவே கேதவே நமக. முழுமுதற் கடவுளான விநாயகர் பாதம் போற்றி, என் தாய் தந்தையரின் பாதம் போற்றி, என் குருநாதராகிய சூரியனார் ஐயாவின் பாதம் போற்றி, என் குலதெய்வமாகிய இஷ்ட தெய்வமாகிய ஸ்ரீ பெரியகாண்டியம்மன் சமயபுரத்தால் பாதம் போற்றி நான் இந்த சிற்றுரையை துவக்குகிறேன். அதாவது எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கிரகங்களின் பார்வை பலன். கிரகங்களின் பார்வை பலன் அப்படின்னா என்னன்னா, ஒரு ஜாதகம் பார்க்குறோம், கிரகங்கள் வந்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்திருக்கு, எந்த பாவகத்தில் இருக்குது, அவங்க என்ன பலன் கொடுப்பாங்கன்னு நம்ம இயற்கையாக பார்த்துட்டு வருவோம். அவங்களுடைய பார்வைக்குன்னு ஒரு தனி பலன்களே இருக்குது. அப்போது அந்த பார்வை பலனை தான் இப்போ நான் சொல்ல வந்திருக்கேன். இப்போ எல்லா கிரகங்களுக்குமே சூரியனிலிருந்து கேது வரை 9 கிரகங்களுக்குமே சமசப்தமமான ஏழாம் பார்வைங்கிறது உண்டு. ஏழாம் பார்வைங்கிறது உண்டு. அப்போ ஒரு சில கிரகங்களுக்கு மட்டும் விசேஷ பார்வைன்னு சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா பார்வை வந்து இருக்குது. அதில் குரு, செவ்வாய், சனி இவங்க 3 பேர்த்துக்கும் விசேஷ பார்வை இருக்குது. அது இல்லாமல் ராகு கேதுக்களுக்கு முன்னும் பின்னும் 3ஆம் பார்வை இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ குரு, செவ்வாய், சனி இவங்க 3 பேர்த்தோட பார்வை பலனை மட்டும் நம்ம பார்த்து இப்போ சொல்லலாம். இப்போ முதல்ல வந்து செவ்வாய் பகவானை எடுத்துக்குவோம். செவ்வாய் பகவான் வந்து காலபுருஷனுக்கு 8க்கு ஆதிபத்தியம் பெற்றவர். அப்போ அவருடைய பார்வை என்ன பண்ணுன்னு சொல்லி கேட்டாக்கா, அவருடைய பார்வை வந்து விபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். விபத்தை கொடுக்கும்னா எப்படி? அவர் காலபுருஷனுக்கு 8க்கு ஆதிபத்தியம் பெற்றவர்னால 8ல் என்ன இருக்குது? விபத்து, கண்டம், மரணத்திற்கு ஒப்பான கண்டங்கள், ஆயுள் காரகமும் அதுதான். அப்போ அந்த ஆயுள் காரகம்னு சொல்லும்போது அந்த ஆயுளுக்கு குறைபாடு கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய பார்வை பலன்கள் கொடுக்கும்னு நம்ம சொல்லலாம். இப்போ அப்பேற்பட்ட செவ்வாய் வந்து ஒரு இடத்த பார்க்கும்போது அந்த இடத்துக்கு வந்து விபத்தை கொடுப்பாரு, சேதாரத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ ஒரு தனித்த செவ்வாய் வந்து ஒரு தனித்த புதனை பார்த்தா அவர் எப்படி பலனை கொடுப்பாருன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ அவங்க வாழ்நாளில் அவங்க உடம்புல வந்து ஏதோ ஒரு வெட்டுக்காயம், தழும்பு இருக்கும்னு நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். அது 100% சரியாக வரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இவர் 8க்கு ஆதிபத்தியம் பெற்றவர். புதன் வந்து 6க்கும் 3க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். 6 8 நாளே விபத்து கண்டங்கள் தான். ப்ளஸ் 3ங்கிறது வந்து திரேகஸ்தானம். நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரை சொல்லக்கூடிய திரேகத்தை குறிக்கக்கூடியவர் வந்து புதன் பகவான் தான். அப்போது இந்த தனித்த செவ்வாய் வந்து தனித்த புதனை பார்க்கும் பொழுது இவங்க வாழ்நாளில் அவங்க உடம்புல வந்து ஒரு வெட்டுக்காயம், தழும்பு இருக்கும்னு நம்ம 100% சொல்லலாம். அது கரெக்டாக வரும். இப்போ சனி பகவானை பார்ப்போம். சனி பகவானின் பார்வை என்ன பண்ணுனாக்கா ஊனத்தை கொடுக்கும். ஊனம்னா என்ன? அவர்கிட்ட என்ன இருக்குது? அவர் ஒரு ஸ்லோ பிளானட். அவருக்கு முடவன் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு. காலபுருஷ தத்துவப்படி அவர் வந்து 11க்கு ஆதிபத்தியம் பெற்றவர். 11 நாளே பாதகம், காலனுக்கு 11ஆம் அதிபதி, அது பாதகஸ்தானம். அப்போ அவருடைய பார்வை வந்து பார்க்கும் இடத்துக்கு வந்து பாதகத்தையும் கொடுப்பார், ஊனத்தையும் கொடுப்பார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இந்த செவ்வாயும் சனியும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்த பார்த்தா அது எப்படி இருக்கும்? பயங்கரமான விளைவுகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு செவ்வாயும் சனியும் சேர்ந்து பார்க்கும்போது சின்ன ஊனத்தையே பெரிய ஊனமாகவும் சின்ன விபத்தை பெரிய விபத்தாகவும் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். இது மூல நூல்களில் இருக்கு. அதனுடைய விளக்கம் வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். விளக்கத்தோட தெரிஞ்சுக்கிட்டாதான் அதை நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். அப்போ வந்து செவ்வாய் வந்து காலபுருஷனுக்கு 8ஆம் ஆதிபத்தியம் பெற்றதுனாலையும் சனி பகவான் வந்து பாதகாதிபத்தியம் பெற்றதுனாலையும் இவங்க ரெண்டு பேரும் பார்க்கும் இடம் வந்து சேதமடையும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 9ஆம் இடத்தை பார்த்தாலும் இல்லை காரகர் சூரியனை பார்த்தாலும் அந்த 9ஆம் இடம் வந்து பாதிக்கப்படும். அதாவது அவங்க வாழ்நாளில் அவங்க அப்பாவுக்கு ஒரு பெரிய விபத்துக்கு கண்டங்கள் ஏற்படும், உயிருக்கு ஒப்பான கண்டங்கள் ஏற்படும், எண்ணெய் கட்டு மாவு கட்டு போடக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கும்னு நம்ம சொல்லலாம். அதே போல் அந்த செவ்வாயும் சனியும் சேர்ந்து சந்திரனை பார்த்தாலும் 4ஆம் பாவக அதிபதினு சொல்லக்கூடியவரை பார்த்தாலும் அந்த 4ஆம் பாவகத்துக்கு வந்து பெரிய சேதாரத்தை ஏற்படுத்துவாருன்னு சொல்லலாம். அதாவது 4ஆம் பாவகம் சொல்லக்கூடிய அம்மாவுக்கு ஒரு பெரிய கண்டங்களையும் விபத்துகளையும் கொடுப்பாருன்னு சொல்லலாம். அவங்களுக்கு வாழ்நாளில் பெரிய எண்ணெய் கட்டு மாவு கட்டு போடக்கூடிய அளவுக்கு பெரிய கண்டங்கள் ஏற்படும்னு நம்ம சொல்லலாம். அப்போ அதே போல் இந்த செவ்வாயும் சனியும் சேர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்குறாரு அல்லது காரகர் சுக்கிரனை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த பார்வை வந்து அவங்கள கலத்திரத்தை, கணவனாக இருந்தால் மனைவிக்கு, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு வந்து பெரிய கண்டத்திற்கு ஒப்பான ஒரு பெரிய விபத்து ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லி அடித்து சொல்லலாம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கக்கூடிய இடம் வந்து கண்டிப்பாக பழுதுபடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ செவ்வாய் எப்பேற்பட்டவர்? ஒரு வேகக்காரகன், கோபக்காரகன், ரத்தத்திற்கு காரகன், எலும்பிற்கு காரகன். அப்பேற்பட்டவர் வந்து ஒரு லக்னத்தை பார்க்குறாரு அப்படின்னாக்கா அவர் எப்படி இருப்பார்? ரொம்ப கோபக்காரராக இருப்பார், சட்டுன்னு உணர்ச்சி வசப்படுறவராக இருப்பார், எது சொன்னாலும் சண்டை பிடிக்கிறவராக இருப்பார், சண்டை பிரியன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம ஒருத்தரை வந்து ஒருத்தவங்க வந்து நம்ம சொன்ன பேச்சு கேட்கல, அவரை வந்து நம்ம திருத்தணும், அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம யாரை கூட்டிகிட்டு போகணும்? நம்ம வந்து குருவை தான் கூட்டிகிட்டு போகணும். ஏன்னா குரு அவருடைய கையில் என்ன வச்சிருக்கிறாரு? சமாதானத்தை கையில் வச்சிருக்காரு. அட்வைஸ் 4 பேர்த்துக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய எண்ணங்களை வச்சிருக்காரு. அப்போ ஒருத்தரை ஜெயிக்கணும் அப்படின்னாக்கா எந்த விதத்தில் நம்ம ஜெயிக்கணுமோ அந்த காரகத்தை நம்ம கொண்டு போகும்போது ஜெயிக்கலாம். அப்போது செவ்வாயை ஒருத்தருக்கு நமக்கு ஆகாதவங்களோட சண்டைக்கு நம்ம போகிறோம் அப்படின்னாக்கா நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, செவ்வாயின் ஆதிக்கம் பெற்றவர்களை நீங்கள் சண்டைக்கு கூட்டிகிட்டு போனீங்கன்னா நீங்கள் தான் கண்டிப்பாக சண்டையில் ஜெயிச்சு வருவீங்க.
எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க நான் இருக்கேன், நீ எதுவுமே பேச வேணாம், நீ பக்கத்தில் சும்மா இரு, நான் பார்த்துக்கிறேன் அவனை, ஒரே குத்துல பல்லு ரெண்டு கீழே விழுந்துரும். அந்த அளவுக்கு அந்த செவ்வாய் வந்து அவ்வளோ பெரிய வேகத்தையும் விவேகத்தையும் அவர் வச்சிருப்பார். அப்போது ஒருத்தர் வந்து வாய் ஜாலத்தில் பேச்சால் ஒருத்தரை மயக்கணும்னா யாரை கொண்டுட்டு போகணும்? புத பகவானின் ஆதிக்கம் பெற்றவர்களை கொண்டுட்டு போகணும். அதாவது இப்போ பழமொழி தான், வைரத்தை வைரத்தால் தான் நம்ம வெட்டணும்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஒரு குணத்தை நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னாக்கா அதே குணத்தை கொண்ட இன்னொருத்தரால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும்னு நம்ம சொல்லலாம். அப்போது சனி பகவான் இருக்காருனாக்கா சனி பகவான் வந்து ஒரு ஸ்லோ பிளானட் இல்லைங்களா? அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது அந்த இடம் வந்து பிரச்சனைக்கு, நான் வேகமாக இருக்கேன் நீ ஸ்லோவாக இருக்க அப்படிங்கும்போது இப்போ கணவன் மனைவிக்குள்ளாரே பார்த்தீங்கன்னா அப்படிதான், ஒருத்தர் வேகமாகவும் ஒருத்தர் ஸ்லோவாகவும் இருக்கும்போது ஆமாம் ஒருத்தர் ஒருத்தர் தனித்தனியாக நம்ம குறை சொல்லிக்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். அதே போல் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது அந்த இடம் வந்து பாதிக்கப்படும்னு சொல்லலாம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கும் இடத்தை ஏதாவது ஒரு விதத்தில் குரு பார்த்துட்டா அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பெரிய விபத்தாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை 100% ஒரு பாவங்க கெடுது அப்படின்னாக்கா அந்த இடத்த குரு பகவான் பார்க்கும்போது அது 50% வந்து குறைக்கப்படுதுன்னு நம்ம சொல்லலாம். அது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ ஒரு உதாரண ஜாதகத்துக்கு நம்ம வச்சுக்குவோம். இப்போ வந்து ஒரு மீன லக்னம் இருக்குனாக்கா 10ல் செவ்வாய் இருக்காரு. அவர் 4ஆம் பார்வையாக வந்து லக்னத்தை பார்ப்பாரு. அப்போ செவ்வாய் தன்னுடைய கையில் என்ன வச்சிருக்காரு? அவர் 8 விபத்தை வச்சிருக்கிறாரு. நான் உன் மண்டையை உடைக்க போகிறேன் அப்படிங்கிறத கையில் வச்சிருக்காரு இல்லைங்களா? அப்போது இப்போ சனி பகவான் வந்து கன்னியில் சனி பகவான் இருக்காரு. அவர் கையில் என்ன வச்சிருக்கிறாரு? ஊனத்தை வச்சிருக்காரு. ஊனம்னா என்ன? இந்த இடத்துல வந்து மண்டையை வெட்டுறதுனாக்கா சுத்தமாக தூக்கி எறியறது காரணம் கிடையாது. இப்போ ஊனம்னா பார்த்தோன்னே மண்டை உடையுதுனாக்கா ஒரு தழும்பு இருக்குல்ல, ஒரு இயற்கைக்கு மாறாக ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னாக்கா, இப்போ மண்டை உடஞ்சி தையல் போட்டு அது விகாரமாக இருக்குது அப்படின்னாக்கா நம்ம அவங்கள பார்க்கும்போது எப்படி பார்ப்போம்? ஐயோ அப்பா அப்படின்னு பார்ப்போம். பார்க்கும்போது முகம் சுளிக்கும் வண்ணம் எந்த ஒரு செயல் இருக்குதோ அந்த செயலுக்கு எல்லாம் காரகர் வந்து சனி பகவான் தான். அப்போது 7ஆம் இடத்துல இருந்து சனி பகவான் லக்கணத்தை பார்க்குறாரு. அப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து நான் செய்யறது பெருசா நீ செய்யறது பெருசான்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய அந்த கடமைகளை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. இப்போ நம்ம ஒரு விஷயத்தை நம்மளை செய்ய சொன்னாக்கா நம்ம கூட இன்னைக்கு வேணாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம், நாளான்னைக்கு செஞ்சுக்கலாம், இல்லை அதை செய்யவே வேணாம் அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வருவோம். ஆனால் கிரகங்கள் வந்து யார் என்ன சொன்னாலும் தங்களுடைய பணியை செய்யாமல் இருக்கவே மாட்டாங்க. அப்போ அவங்கவுங்க விஷயத்த கையில் வச்சிட்டு இருக்காங்க.
சரி, இப்போ அந்த லக்னத்தை ஏதாவது ஒரு முறையில் இப்போ குரு வந்து தன்னுடைய உச்ச வீடான கடகத்திலேருந்து அங்கே மீனத்தை பார்க்குறாருன்னா என்ன பண்ணுவார்? எப்பா நீங்கள் உங்கள் கடமையை செய்யுங்க, நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் எனக்கு என்னென்னா, எனக்குன்னு ஒரு சில கடமைகள் இருக்குது, அந்த கடமையை நானும் செய்யணும். அப்போ என்னுடைய வாக்குக்கு கட்டுப்பட்டு நீங்கள் செய்யறதை வந்து மற்றவங்களுக்கு தெரியாவண்ணம் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்பாரு. இப்போ இன்ன வரைக்குமே நம்ம குருவோட வாக்குக்கு யாருமே கட்டுப்படாதவங்க யாருமே கிடையாது இல்லைங்களா? அப்போது குருவின் வாக்குக்கு கட்டுப்பட்டு இப்போ செவ்வாய் இங்கே மண்டையை உடைக்கிறாரு அப்படின்னாக்கா இந்த இடத்துல தான் ஊனத்தை வந்து சனி பகவான் கொடுப்பார். இப்போ இங்கே உடஞ்சி இவ்வளோ பெரிய தையல் போட்டாக்கா பார்க்குறவங்களுக்கு அது விகாரமாக தெரியுமா தெரியாதா? கண்டிப்பாக தெரியும் இல்லைங்களா? அது அசிங்கமாகவும் அருவருக்கத்தக்கதாகவும் இருக்கும். அப்போ இந்த குருவின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அவர் என்ன பண்ணுவார்? இங்கே அடிபடுறதை அப்படியே கொண்டு வந்து இங்கே நிறுத்திடுவார். அப்போ இது வந்து யாருக்குமே தெரியாது, சம்பந்தப்பட்ட அந்த அடிபட்டவங்க அந்த குடும்பத்தில் உள்ள ஆளுங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு மொட்டை போட இலகு வேணால் யாராவது பார்க்கலாம். மொத்தத்தில் அவர் குருவின் பார்வை என்னன்னாக்கா 4 பேர்த்துக்கு முன்னாடி தன்னுடைய புகழ் மங்கி போகாத அளவுக்கு, அழகு மங்கி போகாத அளவுக்கு அந்த விஷயங்கள் அனைத்தையுமே மறைச்சு நம்மளை காப்பாற்றக்கூடியவர் தான் குரு. அந்த செயலை இங்கே செய்வார். இப்போ நம்ம குருவோட பார்வையை நம்ம இப்படி தான் புரிஞ்சுக்கணும். அதுக்காக குரு பார்த்த உடனேயே அந்த இடத்த எல்லாம் சுத்தமாக அதை செய்யவே விடாம மற்ற கிரகங்களை அதை தடுத்துருவாருன்னு நம்ம எடுத்துக்கவே கூடாது. அவங்கவுங்க கடமையை அவங்கவுங்க செய்வாங்க. அதுலேருந்து அந்த காயத்தை மருந்து போட்டு ஆற்றி மற்றவங்களுக்கு தெரியாத வண்ணம் எப்படி செய்யணுமோ அந்த கடமையை குரு செய்வார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது வந்து சும்மா நம்ம சொல்கிறதுக்காக எடுத்ததில்லை. இது உண்மையிலே ஒருத்தருக்கு ஜாதகத்தில் இருந்து பலன் சொல்லி அது உண்மையாக இருந்த ஜாதக பலன் தான் இது. இதை நீங்களும் எடுத்து 4 பேர்த்துக்கு சொல்லும் போது உங்களுக்கும் இது கரெக்டாக வரும்ன்றது என்னுடைய எண்ணம். செயல்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா ஓகே, பிடிக்கலனாலும் சொல்லுங்கள், தப்பில்லை. போதும், நிறைய பேர் பேச வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் இன்னொரு மேடையில் மற்ற கிரகங்களுக்கு பார்வை பலன் சொல்கிறேன்.
திருமதி பாக்கியலட்சுமி அவர்கள் எனக்கு நிறையா சந்தேகங்கள் இருக்கும், போக்குவரத்துன்னு சொல்லி சில நேரத்தில் முன்னாடி சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஜோதிடம் பார்க்க எப்படி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. போய் சேர்ந்த இடம் எங்கேங்க? அங்கே போய் சந்தேகம் வருமா? பாட்டி படற எழுப்புறாங்க. அப்படியே உட்காந்து மண்டை எங்கே உடையும், எங்கே ஊனம் வரும், என்ன நடக்கும், வைரத்தை வைரத்தால் எடுக்கணும். அது மாதிரி வந்து இப்போ வைரத்தை வைரத்தால் எடுத்துகிட்டு இருக்கார் ஐயா, பட்டை தீட்டிகிட்டு இருக்காங்க. அதனால் ஐயாவுக்கு, எனக்கும் அவர் வந்து ஆசான். அதனால் ஐயாவுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லி, அப்படி இப்படி மாணவர்கள் நிறைய உருவாக்கிட்டு இருக்க இந்த மாணவிகளுக்கும் இன்னும் மேன்மேலும் சிறப்பாக வரணும்னு சொல்லி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.